ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கடல் ராசா not not seven. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடல் மேலே உறவி, அதாவது திமிங்கலம், இந்த தண்ணியில் புஸ்ஸு புஸ்ஸுன்னு தண்ணியை மேலே ஊதி விடுது மக்களே, பாருங்கள். ஆமாம், நாங்கள் ஓடுகயிறு தூண்டி போட்டு அதில் இழுத்துக்கிட்டு வாரோம். ஆமாம், இதில் ஏதாவது அடிக்குதான்னு பார்ப்போம். கேரை, சூரை இந்த மாதிரி மீன்கள் தூண்டில் அடிக்கும் எங்களுக்கு. கேரை மீன் அடிச்சிருக்கு, ஒரு பெரிய கேரை டூனா பீஸ். ஆமாம், அதை மண்டுக்கு வச்சு தூக்குறாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை போட்டு விடுங்க மக்களே. இந்த தூக்கிட்டாங்க, பெரிய சைஸ் கேரை மீன் தான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு பெரிய சைஸ் கேரை மீன் தான். ஆமாம், இந்த மாதிரி கடல் மேலே நாங்கள் ஓடுகயிறு போட்டு இழுத்து மீன் பிடிப்போம் அதிகமாக. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் போட்டு விடுங்க, ஷேர் பண்ணுங்கள் மக்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குற எல்லா மக்களும் ஒவ்வொரு லைக்கை போடுங்க, அது போதும். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.